நம்ம வாழ்க்கையில ரெண்டு வகை மனிதர்கள் இருக்காங்க. ஒரு வகை எப்பவுமே மற்றவர்கள் என்ன சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் மனசு. ரெண்டாவது, நான் என்ன செய்ய போறேன்னு தன்னம்பிக்கையோட நிற்கும் மனசு. இப்போ ஒரு கேள்வி, எவர்களைப் போல நாமும் சிந்திப்போமா? அல்லது நம்ம சிந்தனையால நாமே ஒரு உதாரணமா மாறப்போறோமா? எல்லாருக்கும் வாழ்க்கை வழியில ஸ்ட்ரகிள் இருக்கும். ஆனா அந்த ஸ்ட்ரகிளை எப்படி பார்க்கறோம் என்பதுதான் நம்ம வாழ்க்கையோட டைரக்ஷனை தீர்மானிக்கிற ஃபேக்டர். காமராசர் சிந்தனை பள்ளிக்கூடம். படிக்க முடியாத காமராசர். ஆனா அவர் சிந்தனை என்ன? என்னை விட அடுத்த தலைமுறைக்கு நல்ல கல்வி வேண்டும். பாருங்க, ஒரு மனிதரின் சிந்தனை ஆயிரம் பள்ளிகளாக மாறியது. அண்ணாதுரை சிந்தனை. அண்ணா சொல்வார், சிந்தனை உயர்ந்தால் செயல்மும் உயருமே. அவரோட இந்த ஒரு வரி நம்ம வாழ்க்கையில் எந்த வேலை தொடங்கினாலும் தலையாய ட்ரூத். பெரியார் சிந்தனை. பெரியார் சொன்னார், சிந்திக்க தெரியாத மனிதன் உயிரோட இருந்தாலும் பயனில்ல. அவர் மனிதர்களின் சிந்தனையை மாற்ற ஆயுள் முழுக்க போராடினார். அப்படிப்பட்ட சிந்தனையே சமூகத்தையே மாற்றி அமைத்தது. நமக்கு என்ன வேண்டும்னா வாழ்க்கையை மாற்ற சிந்தனை, வெற்றியை இழுத்து வர்ற சிந்தனை, நம்மை நம்மே உயர்த்துற சிந்தனை. மற்றவர்கள் போல சிந்திச்சா நாம் சாதாரணமா இருப்போம். ஆனா நம்ம சிந்தனையால நாமே ஒரு பாதை உருவாக்கோம்னா அதுதான் லீடர்ஷிப். எவர்களைப் போல நாமும் சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா நாமே ஒருவருக்கு உதாரணமா இருக்க முடியும். அதனால் உன் சிந்தனையை மாற்று.உன் வாழ்க்கை தானாக மாறும்.